அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 30/8/2024 ஆவணி மாதத்தின் 14ஆம் நாள் வெள்ளிக்கிழமை இரவு சுக்கிரஹோரை நேரமான 8 மணிலிருந்து 9 மணிக்குள்ள இந்த சுக்கிர பரிகாரத்தை தீபத்தை ஏத்துங்க. கடன் பிரச்சனை தீர, குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்திருக்க, சுக்கிர பகவானின் பரிபூரணமான அருள் கிடைக்க வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரை நேரத்துல இந்த ஒரு தீபத்தை மனதார வாராகி தேவியையும் உங்கள் குலதெய்வத்தையும் வேண்டிட்டு ஏத்தி பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மாற்றம் உண்டாகும், பணம் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு விஷயந்தாங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், அதே போல் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். சுக்கிரஹோரை நேரத்தில் இதை செய்ய முடியலைன்னா கூட அடுத்த வெள்ளிக்கிழமையில செய்யலாம், தவறு கிடையாது. ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. தட்டுல சுக்கிர பகவானுக்கு உகந்த தானியமான மொச்சை பயிரை முதல்ல பரப்பிக்கோங்க. அடுத்தது அதன் மீது வெண்பட்டு, நீங்கள் எல்லா நாட்டு மருந்து கடைகளில் போய் கேட்டாலும் சின்னதாக கொடுப்பாங்க. அந்த வெண்பட்டை ஒன்று நீங்கள் அது மேலே விரிச்சுக்கணும். அதற்கு மேலே கல்கண்டை பரப்பணும். சுக்கிர பகவானுக்கு உகந்த இன்னொரு பொருள் பார்த்தீங்கன்னா கல்கண்டு. அந்த கல்கண்டை பரப்பிட்டு அதன் மீது அகல் விளக்கு வச்சு அகல் விளக்கில் நெய் ஊற்றி பச்சை கலரில் இருக்கக்கூடிய திரியை போடுங்க. அது கிடைக்காத பட்சத்தில் பஞ்சு திரி போடுங்க. அதை மாதிரி தாமரைத்தண்டு திரி, வாழைத்தண்டு திரி போடுறதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷம். இது எதுவுமே கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் தாராளமாக பஞ்சு திரி யூஸ் பண்ணலாம். தட்டு, மொச்சை பயிர், வெண்பட்டு, கல்கண்டு, அதன் மீது அகல் விளக்கு, அதில் நீங்கள் நெய் ஊற்றி தீபம் ஏற்ற போகிறீங்க. வடக்கு திசையை நோக்கி இந்த தீபத்தை ஏற்றி ஓம் சுக்ராய நமக எனும் மந்திரத்தை மட்டும் 111 முறை சொல்லி பாருங்க. சுக்கிர பகவானுடைய பரிபூரணமான அருள் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயந்தாங்க. எளிதாக கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பணம் சார்ந்த பிரச்சனைகள் நிச்சயமாக நீங்கும். நீங்கள் வழிபாடெல்லாம் செய்து முடித்த பிறகு அந்த கல்கண்ட குழந்தைகளுக்கு வந்து தானமாக கொடுக்கலாம், மொச்சை பேரை பசுவுக்கு கொடுக்கலாம், இல்லை நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். ஒவ்வொரு வாரமுமே வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரை நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்றுனீங்கன்னா நீங்கள் 1000 கல்லுப்பு தீபம் ஏற்றிய பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஏற்றி பாருங்க, பணம் சார்ந்த பிரச்சனையெல்லாம் நிச்சயமாக நீங்கும். இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.